அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இன்று வாராகியின் வாக்கு. உன் தவறு இல்லை, ஆனால் உன்னை சுற்றி நடந்த எதிர்பாராத நிகழ்வுகளால் உன் பொருளாதாரத்தில் நீ சிறிய பாதிப்பை சந்தித்துள்ளாய். உன்னுடைய அந்த நிலைமை விரைவில் சரியாகும், கவலைப்படாதே. உன் வாழ்வு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் இருந்து உன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் காலதாமதம் ஆகிவிடவில்லை. உன் மனம் உனக்கு அவநம்பிக்கையை தந்து பயமுறுத்தும். எக்காரணம் கொண்டும் பயப்படாதே. உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாதே. உன் ஆத்ம சக்தியை பலப்படுத்து. அதன் மூலம் நீ நினைத்ததை பெற முடியும். உன் இல்லத்தில் இனிப்பான நிகழ்வுகளை ஏற்படுத்த உள்ளேன். உனக்கு தேவையான சக்திகளை அளிப்பவள் நான். நீ எதையும் மனதில் போட்டு குழம்பாதே. உன் மனதிற்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் உன் வாழ்வில் விரைவில் நடக்கப் போகிறது. சந்தேகமே வேண்டாம். நீ விரும்பியபடி அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். உன் வாழ்வில் ஒவ்வொரு மாற்றத்திலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் பொருளாதார பாதிப்பை நினைத்து எக்காரணம் கொண்டும் வருத்தப்படாதே. உன்னை காக்க உன் வாசலில்தான் நான் நிற்கிறேன். உன்னோடு நான் இருக்கிறேன். உனக்காக நான் இருக்கிறேன். இது வாராகியின் வாக்கு.